ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கு ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் கிட்ட எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. உங்கள் பாட்டி தான் வந்து இங்கே டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணிவிட்டு இங்கே விஜய் தான் இதுக்கு ஏற்பாடு பண்ணதே, அவனுக்கு பார்த்தீங்கன்னா உன்னை சுத்தமாக பிடிக்கலையா, நீ டைவர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்து போடுறியா இல்லையான்னு சொல்லிட்டு உங்கள் பாட்டி தான் வந்து தகராறு பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிட்ட பயங்கர கோவத்தோட அங்கே பாட்டி சொல்லி விட்டுறாங்க. உடனே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா எதுக்கு காவேரி இந்த விஷயத்த என்கிட்டருந்து மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி கிட்ட கேட்கவும் உடனே காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பாட்டிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்கும், நான் அதனால தான் மறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. விஜய்க்கு பயங்கர கோவமாகவும் அவங்க பாட்டியை பற்றிலாம் மீட் பண்ணி பேசுகிறதுக்காக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா காவேரி கூட்டிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. எதுக்கு பாட்டி நீங்கள் என் முதுகில் குத்துற மாதிரி நீங்கள் இது மாதிரி பண்ணியிருக்கீங்க, என்னை கேட்காமலே டைவர்ஸ் நோட்டீஸை யார் உங்களை அப்ளை பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட பயங்கர கோவத்தோடய அங்கே விஜய் கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவுமே பயங்கர ஷாக்கோட அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாட்டி நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனால் நீங்கள் இது மாதிரி பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டுட்ருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க சித்தியுமே அங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்க சித்திக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா, சித்தி நீங்கள் இது மாதிரி ப பண்ணியிருக்கிறது எனக்கு தெரிஞ் தெரிய வந்த பின்னாடி உங்களை எதனா பொண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக தான் வந்தேன். ஆனால் நீங்கள் சித்தியாக போயிட்டீங்க, வேறு யாருன்னா இருந்திருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பயங்கர கோவத்தோடய அங்கே சித்திக்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா, இல்லைடா உன் உன் நல்லதுக்கு தான் நீ அவளை கல்யாணம் பண்ண நாள்லேருந்து இங்கே பசுபதி கிட்ட ஏகப்பட்ட கஷ்டத்தை நீ அனுபவிச்சுட்ட, அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியுமே சொல்லுவோம், நீங்கள் நான் என் வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும், உங்களை யார் அது மாதிரிலாம் பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.